நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, புனித இஞ்ஞாசியாருடைய அன்பு மிகுந்த பக்தர்களே, தொண்ணூற்றி இரண்டாவது ஆண்டாக நம்முடைய அன்பு பாதுகாவலர் புனித இஞ்ஞாசியாருடைய திருவிழாவையும் இந்த ஆலயத்தினுடைய விழாவையும் இந்த பகுதியினுடைய குடும்பங்கள் இணைந்து சிறப்பிக்கின்ற ஆண்டு பெருவிழாவையும் நாம் இன்று மகிழ்ச்சியோடு தொடங்கியிருக்கின்றோம். கடந்த தொண்ணூற்றி ஒரு ஆண்டுகளாக இறைவன் இந்த பகுதி வாழ் மக்கள் அனைவரையும் அவர்களுடைய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து காத்து வருவதற்காக இந்த நாளில் இறைவனுக்கு நன்றி சொல்ல இங்கே திரளாக ஒன்று கூடி வந்திருக்கின்றோம். கொரோனா பெருந்தொற்று காலத்திலும் கூட நாம் சோதிக்கப்பட்ட வேளைகளில், நம்முடைய உடல் நலம் பாதிக்கப்பட்ட காலங்களில் இறைவன் நம்மை கைவிடாமல் நம்முடைய புனிதர், நம்முடைய பாதுகாவலர் புனித இஞ்ஞாசியாருடைய வழியாக நம்முடைய ஜபங்களை கேட்டு இறைவன் நம்மை ஆசீர்வதித்தார் என்ற நன்றி உணர்வோடு இந்த நாளில் இந்த விழாவை கொடியேற்றத்தோடு நாம் தொடங்கி இருக்கின்றோம். பழமையான ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் இந்த பகுதியில் திகழ்கின்றது. தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த இடத்திலே ஒரு சிறிய நிலையிலே ஒரு சிற்றாலயம் கட்டப்பட்டு இன்று நம்முடைய புனிதருக்கு நம்முடைய நன்றியை வெளிப்படுத்துகின்ற விதமாக இந்த ஆலயம் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய நன்றியும் பரந்த விதத்திலே, மிகுந்த விதத்திலே இன்று புனிதர் வழியாக இறைவனுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. இங்கே குடும்பங்களாக நீங்கள் கூடி வந்திருக்கிறீர்கள். குடும்பம் முழுவதும் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கின்றீர்கள். திருப்பலிக்கு முன்பாக ஆலயத்திலே அமர்ந்து ஜெபித்து கொண்டிருந்த போது அங்கே வந்த மக்களுடைய நம்பிக்கையை, விசுவாசத்தையும் பல்வேறு தேவைகளுக்காக ஜெபிக்க வருகிற அவர்களுடைய மன்றாட்டுக்களையும் ஒரு சிலர் என்னோடு பகிர்ந்து கொண்டபோது, எங்களுக்காக ஜெபியுங்கள் என்று கேட்டபோது, எந்த அளவுக்கு கிறிஸ்தவ நம்பிக்கையை நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள், இந்த புனிதரிலே எந்த அளவுக்கு ஆழமான ஒரு நம்பிக்கையை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், இந்த புனிதர் மூலமாக இத்தனை பல ஆண்டுகளாக இறைவன் உங்களை ஆசீர்வதித்தது போல இனி வருகின்ற காலங்களிலும் இறைவன் உங்களையும் உங்கள் மக்களையும் மக்களுடைய மக்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நீங்கள் நம்பிக்கையோடு இந்த விழாக்கு வந்திருக்கின்ற இந்த நாளிலே இறைவனுடைய பெயரால் நம்பிக்கையோடு சொல்லுகின்றேன், இறைவன் நிச்சயமாக இந்த திருவிழாவின் மூலமாக உங்களை, இந்த பகுதி வாழ் மக்களை, இங்கே கூடி வந்திருக்கிற குடும்பங்களை இறைவன் ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார் நம்முடைய புனிதர் மூலமாக. இந்த கொடியேற்ற நாளிலே நம்முடைய புனிதருடைய அழைப்பு குறித்து நாம் சிந்திக்க இங்கே நமக்கு ஒரு வழிபாட்டுக்கான திட்டத்தை நம்முடைய தந்தை அவர்களும் வழிபாட்டு குழுவினரும் நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். புனித இஞ்ஞாசியார் எப்படி புனித வாழ்வுக்கு அழைப்பு பெற்றார் என்பது குறித்து நாம் இறைவார்த்தையினுடைய அடிப்படையிலே இந்த மறையுறை நேரத்திலே சிந்தித்து பார்ப்பது, கவனத்தோடு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பது, அந்த வார்த்தையை நம்முடைய வாழ்வோடு பொருத்தி பார்ப்பது, கடவுள் இந்த காலத்தில் புனித இஞ்ஞாசியாரின் வழியாக நமக்கு என்ன சொல்ல விரும்புகின்றார் என்பதை கூர்ந்து கவனிப்பது அடிப்படையானது, தேவையானது. புனித இஞ்ஞாசியார் நம்ம எல்லோருக்கும் தெரிந்தது போல ஸ்பெயின் நாட்டிலே பிறந்தவர். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஓராவது ஆண்டு பாம்பிலோனா என்ற ஒரு கோட்டைக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு பிரபுக்கள் குடும்பத்திலே செல்வ செழிப்பிலே பிறந்தவர்தான் புனித இஞ்ஞாசியார். புனித இஞ்ஞாசியார் பிறந்த இடம் லொயோலா என்று சொல்லப்படுவதால் புனித இஞ்ஞாசியாரை நாம் பல நேரங்கள் லொயோலா இஞ்ஞாசியார் என்று அழைக்கின்றோம். புனித இஞ்ஞாசியார் பிறப்பிலிருந்து அத்தனை வசதிகளையும் தன்னுடைய வாழ்க்கையிலே கொண்டிருந்தவர். எந்த பொருளாதார குறையையும் அவர் அனுபவித்ததே இல்லை. வாழ்க்கையிலே பிரபுக்கள் குடும்பத்திலிருந்து அரச குடும்பத்திற்கு இணையான அந்த குடும்பத்திலிருந்து பிறந்ததால் எல்லா வசதியும் அவருக்கு கிடைத்தது. எல்லாவற்றிலும் ஒரு உயர்தரமான வாழ்க்கையை புனித இஞ்ஞாசியார் தன்னுடைய தொடக்க காலத்திலே அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். திடீரென பிரான்ஸ் நாட்டிலிருந்து பிரெஞ்சு படைகள் வந்து புனித இஞ்ஞாசியார் வாழ்ந்த அந்த பாம்பிலோனா கோட்டையை தகர்க்க முற்பட்ட பொழுது தன்னுடைய உடைமைகளை, தன்னுடைய ஊரை, தன்னுடைய இடத்தை, தன்னுடைய நாட்டை எதிரிகளிடமிருந்து, எதிரி படைகளிடமிருந்து காக்க வேண்டும் என்று சொல்லி போராடத் தொடங்கினார். ஒரு போர் வீரனாக தன்னுடைய வாழ்வை அவர் வெளிப்படுத்தினார். தன்னையும் தன்னுடைய நாட்டையும் காப்பதற்காக தன்னுடைய உயிரையும் கொடுப்பதற்கு துணிந்த அந்த மனிதர் அவர் மிகுந்த ஆற்றலோடு மிகுந்த வீரத்தோடு அவர் போராடினார் என்று அவருடைய வாழ்க்கை சரித்திரம் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. அந்த போரிலே திடீரென பீரங்கியால் அந்த குண்டடிபட்டு அவர் ஓய்வெடுக்க நேரிட்டது. காலில் மிகப்பெரிய ஒரு இழப்பை, மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு நிலையை, கால் முறிந்துவிட்ட அந்த நிலையை அவர் அடைந்த காலத்தில்தான் படுத்த படுக்கையாய் ஓய்வெடுப்பதற்கு அவர் நிர்பந்திக்கப்பட்டார். அப்படி ஓய்வெடுத்த காலத்திலே மிகுந்த வேதனையை தன்னுடைய வாழ்க்கையிலே அனுபவித்தார். ஒரு போர் வீரனாக போராடிய மனிதன் இப்பொழுது தன்னுடைய உயிரை பாதுகாப்பதற்காக போராடத் தொடங்கினார். தான் நலம் பெறுவதற்காக போராடத் தொடங்கினார். தான் குணம் பெறுவதற்காக போராடத் தொடங்கினார். அந்த காலத்திலே ஏறக்குறைய ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நான் சொல்லுகின்றேன். அப்பொழுது அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவருக்கு கொடுக்கப்பட்ட சிகிச்சைகள் அந்த அளவுக்கு பலன் கொடுக்கவில்லை. அந்த கால் எலும்பு முறிவிலிருந்து அவரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட சிகிச்சைகள் பலன் தரவில்லை. எலும்பு முறிவு அங்கே சரியாகவில்லை, எலும்பு அங்கே ஒட்டவில்லை. மீண்டும் அந்த எலும்புகளை மீண்டுமாக இணைத்து வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தின் மத்தியில்தான் சிறிது சிறிதாக புனித இஞ்ஞாசியார் குணம் பெற்று கொண்டிருந்தார். எனவே மாதங்கள் காலங்கள் அவர் படுத்த படுக்கையாய் ஓய்வெடுக்க வேண்டிய நிலையில்தான் கடவுள் அவருக்கு அழைப்பு கொடுத்தார். கடவுள் அழைப்பை கொடுத்த போது அவர் அவரை பற்றிய, ஆண்டவர் இயேசுவை பற்றிய சரித்திரத்தை வாசிக்க தொடங்கினார். அவருடைய காலத்துக்கு முன்பாக புனிதர்களானவர்களுடைய வரலாற்றை வாசிக்க தொடங்கினார். எனவே இறைவார்த்தையின் மூலமாக ஆண்டவர் அவரோடு பேசத் தொடங்கினார். அந்த ஒரு பேச்சுக்கு புனித இஞ்ஞாசியார் சிறிது சிறிதாக அவர் பதில் கொடுக்க தொடங்கினார். புனித இஞ்ஞாசியாருடைய உள்ளத்திலே அந்த அழைப்பை எப்படி உணர்ந்தார்? நீ இவ்வளவு ஆடம்பரமான வாழ்க்கையை தேடுகின்றாயே, உயர்வான வாழ்க்கையை தேடுகின்றாயே, நிறைந்த வசதிகளை நீ தேடி ஓடுகின்றாயே, உன்னுடைய வாழ்க்கை இத்தோடு அது தொடருமா? இப்படி நீ படுத்த படுக்கையாய் மாறிவிட்டாயே, எது உன்னை பாதுகாக்க முடிந்தது? எது உன்னை காக்க முடிந்தது? இப்படிப்பட்ட கேள்விகள் அவருடைய உள்ளத்திலே இறைவன் பேசிய வார்த்தைகளாக, ஆண்டவர் கேட்ட கேள்விகளாக உதித்த போதுதான் அவருக்கு ஞானம் பிறக்க தொடங்கியது. ஐயோ, இந்த உலகத்திலே என்னுடைய பெருமையை, என்னுடைய குலப்பெருமையை, என்னுடைய குடும்ப பெருமையை, என்னுடைய இந்த சொத்துகளும் பணமும் பொருளும் கொடுக்கக்கூடிய அந்த உயர் மதிப்பை நான் தேடி இந்த போராட்டத்திலே நான் என்னுடைய நாட்டை காக்க வேண்டும், என்னுடைய நகரத்தை காக்க வேண்டும், என்னுடைய ஊரையும் மக்களையும் காக்க வேண்டும், என்னுடைய குடும்பத்தாரையும் சுற்றத்தையும் நான் காக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனே, என்னுடைய ஆன்மாவை எப்பொழுது நான் பாதுகாப்பது? கடவுள் என்னோடு பேசக்கூடிய இந்த குரலுக்கு நான் எப்படி பதில் கொடுப்பது என்று சிந்திக்க தொடங்கிய காலம்தான் கடவுள் அவரை அழைத்த காலம். எனவே கடவுள் அவரை ஒரு போராட்டத்தின் மத்தியில் தான் அழைத்தார். சுகத்தின் மத்தியிலே, சுகபோகங்களின் மத்தியிலே, ஆடம்பரத்தின் மத்தியிலே, பல்வேறு வசதிகளின் மத்தியிலே அந்த அழைப்பை அவர் பெறவில்லை. வாழ்க்கையிலே போராடி கொண்டிருந்தார். வேதனையை அனுபவித்தார், வலியை அனுபவித்தார், துன்பத்தை அனுபவித்தார். துன்பம், வலி, வேதனை இவற்றுக்கு மத்தியிலே கடவுளுடைய குரலை அவர் கேட்கத் தொடங்கினார். கடவுள் அவரோடு பேசியதை அவர் கேட்கத் தொடங்கினார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் அவ்வப்பொழுது வீழ்த்தப்படுகின்றோம். அவ்வப்பொழுது பல போராட்டங்களை நம்முடைய வாழ்க்கையிலே சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். என்னுடைய அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, போராட்டங்களில் நாம் தனித்து இல்லை. நம் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். நம் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். நம் ஆண்டவர் நமக்கு தேவையான அறிவுரைகளை அந்த காலகட்டத்திலே கொடுக்கின்றார். அதற்கு நாம் புனித இஞ்ஞாசியரை போல பதில் கொடுப்பது மிக அவசியம் என்ற ஒரு முதல் பாடத்தை புனித இந்த இஞ்ஞாசியாருடைய போராட்ட வரலாறு, அவருடைய துன்ப வரலாறு, அவருடைய அந்த வேதனையினுடைய வரலாறு இன்று நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. நம்முடைய துன்பங்களில்தான் கடவுள் நம்மோடு இருப்பதை நாம் அதிகமாய் அனுபவிக்க முடியும். நம்முடைய உலக வசதிகளின் மத்தியில் அல்ல, இந்த ஆடம்பர உலகத்தின் மத்தியில் அல்ல, பொழுதுபோக்குகளின் மத்தியிலே அல்ல, நம்முடைய பல்வேறுபட்ட வாழ்க்கை பிரச்சனைகளின் மத்தியிலே நம்புங்கள், கடவுள் நம்மோடு பேசுகிறார். கடவுள் நமக்கு அருகில் இருக்கிறார். கடவுள் வந்து நம்மோடு வந்து தங்குகிறார். நமக்கு தேவையான அறிவுரைகளை, வழிகாட்டுதல்களை அந்த காலகட்டங்களிலே கொடுக்கின்றார். சில நேரங்களிலே நினைக்கின்றோம், நம்முடைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் கடவுள் நம்மை கைவிட்டு விட்டார் என்று நினைக்கின்றோம். ஒரு சிறிய ஒரு நோய்க்கு நாம் அடிமைப்பட்டு போகின்ற பொழுது, ஆளாகின்ற பொழுது ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரே என்று புலம்புகின்றோம். இல்லை, விவிலிய வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய பாடம், நம் கடவுள் நம்மை கைவிடும் கடவுள் அல்ல, நம்மை கைவிடாத கடவுள். கடவுள் நம்மை தேடி வருவது அப்பொழுதுதான் அதிகம் அதிகமாய் உணரப்பட வேண்டும். நம் கடவுள் நம்மை காக்கும் கடவுள், நம் கடவுள் நம்மோடு உரையாடும் கடவுள், நம் கடவுள் நம்முடைய வாழ்வுக்கு தேவையானதை எடுத்துச் சொல்லி நமக்கு வழிகாட்டும் கடவுள். அதை புனித இஞ்ஞாசியாருக்கு கடவுள் அந்த காலகட்டத்திலே செய்ய தொடங்கினார். அதற்கு சரியான பதிலை புனித இஞ்ஞாசியார் கொடுத்தார். எனவேதான் தான் அந்த அழைப்பை பெற்ற பொழுது, தன்னுடைய உள்ளத்திலே இறைவன் பேசுவதை உணர்ந்த பொழுது அவர் என்ன பதில் கொடுத்தார்? இனிமேல் என்னுடைய பெருமை அல்ல, இனிமேல் என்னுடைய உயர்வு அல்ல, இனிமேல் என்னுடைய வசதி அல்ல, எல்லாம் அவருடைய அதிமிக மகிமைக்கே நான் செய்வேன் என்று சொல்லி ஒரு விருது வாக்கோடு, ஒரு குறிக்கோளோடு தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினார். அவருடைய அதிமிக மகிமைக்காக, எல்லாம் அவருடைய மாட்சிக்காக, எல்லாம் ஆண்டவருடைய உயர்வுக்காக என்று சொல்லி தன்னுடைய வாழ்வில் ஆண்டவருக்கு கொடுத்த பதிலைத்தான் புனித இஞ்ஞாசியார் தன்னுடைய வாழ்க்கையினுடைய இறுதி வரை பாதுகாத்தார்.
எனவே இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை இன்றைய இந்த அருள் வாக்கு, இறை வார்த்தை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. என்னை நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம். ஒரு மனிதன் இயேசுவிடம் வந்து, என் சகோதரரோடு சொத்தை பங்கிட்டுக் கொள்ளுமாறு நீர் எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவன் கேட்ட பொழுது இயேசு சொன்னார். இன்று லூக்கா நற்செய்தி பனிரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே வாசிக்கப்பட்ட இறைவார்த்தையை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். ஒருவனுக்கு செல்வ பெருக்கால் வாழ்வு வந்து விடாது, எல்லாவற்றையும் மிகுதியாக சேர்ப்பதால் ஒருவனுக்கு வாழ்வு வந்து விடாது, பேராசையால் ஒருவனுக்கு வாழ்வு வந்து விடாது, இந்த உலகத்தினுடைய போக்கில் ஓடுவதால் ஒருவனுக்கு வாழ்வு கிடைக்காது என்று சொல்லி இயேசு ஒரு ஓமையை எங்கே சொன்னார். ஒரு மனிதன் சேர்த்தான் சேர்த்தான் சேர்த்து கொண்டே இருந்தான், வீடு நிரம்பி விட்டது. ஐயோ, இனிமேல் என்னுடைய தானியங்களை, என்னுடைய உடைமைகளை, என்னுடைய பொருள்களை எங்கே கொண்டு போய் நான் பாதுகாப்பேன்? வீட்டை உடைத்தான், தானிய கிடங்குகளை பெரிதாக்கினான், அதையெல்லாம் இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் என்று நினைத்தான். கடவுள் அவனோடு பேசினார். பேசிய கடவுள் என்ன சொன்னார்? ஏ அறிவிலியே, எல்லாவற்றையும் சேர்க்கின்றாயே, இன்று இரவே நீ இறந்து விட்டால் இதெல்லாம் உனக்கு வாழ்வு கொடுக்குமா? இதெல்லாம் உன்னை மீட்க முடியுமா என்று கேட்டார். அந்த கேள்வியோடு அந்த ஓமையை நிறைவு செய்த இயேசு சொன்னார், செல்வ பெருக்கால் ஒரு நாளும் ஒருவனுக்கு வாழ்வு வராது. இந்த உலகத்தில் சேர்த்து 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 பேராசைப்பட்டு நம்முடைய அமைதியை, அன்பை, நிம்மதியை இழக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே இந்த இறைவார்த்தை இன்று நமக்கு கொடுக்கப்படுகிறது. புனித இஞ்ஞாசியாருடைய வாழ்க்கையில் அவரை துளைத்த கேள்வி அதுதான். அவருடைய உள்ளத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய ஒரு கேள்வி இதுதான். இந்த உலகத்தில் நான் எதை தேடுகிறேன்? இந்த உலகத்தில் நான் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன்? இன்றும் கூட இந்த இறைவார்த்தையை கேட்கக்கூடிய நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இன்று இந்த திருவிழாவுக்காக, கொடியேற்றத்திற்காக நாம் வந்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்வில் நம்முடைய நோக்கம் என்பது எப்படி இருக்கிறது? நம்முடைய வாழ்வினுடைய முக்கியமான மதிப்பீடுகளாக, வாழ்வினுடைய முக்கியமான தெரிவுகளாக, நம்முடைய வாழ்வினுடைய நோக்கங்களாக எதை வைத்திருக்கின்றோம்? பொருளும் பணமும் இன்று பல குடும்பங்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. பொருள் வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை, பணம் சேர்க்கக்கூடாது என்று சொல்லவில்லை, செல்வம் குடும்பத்தில் இருக்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் செல்வமே கடவுளாக மாறிவிடக்கூடாது. நம்முடைய குடும்பத்தில் இந்த பேராசை இன்று எப்படிப்பட்ட பாதிப்புகளை குடும்ப வாழ்க்கையில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. பண ஆசை, பொருள் ஆசை, நகை ஆசை, அதே போல வேண்டும் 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 என்ற ஒரு தனியாத ஒரு ஆசை இன்று குடும்பத்தில் அமைதியை கொண்டு வருகிறதா? குடும்பத்தில் நிம்மதியை கொண்டு வருகின்றதா?
குடும்பத்தில் இப்படிப்பட்ட பேராசையால் எத்தனை குடும்பங்கள் இன்று பிரிந்து போய் கிடக்கின்றன. எத்தனை குடும்பங்களிலே அன்பை இழந்து, அமைதியை இழந்து, நிம்மதியை இழந்து, நோய்க்கும் பல பிரச்சனைகளுக்கும் அடிமைப்பட்டு வாழ்கிறோம் என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க புனித இஞ்ஞாசியாருடைய அழைப்பு, அவருடைய அந்த போராட்டத்திலே அவர் கடவுளுடைய குரலை கேட்டாரே, அதற்கு அவர் பதில் கொடுத்தாரே, அந்த அனுபவம் இன்று நம்மை அழைக்கின்றது. எதை வாழ்க்கையில் தேட வேண்டும், இறைவன் விரும்புவது என்ன, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்ட பதிலை, எப்படிப்பட்ட ஒரு வாழ்வை இறைவனுக்கு ஏற்றதாக நாம் வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த புனிதருடைய அந்த தொடக்க அழைப்பு, அவருடைய வாழ்வில் நிகழ்ந்த மிகப்பெரிய மாற்றம், அவர் இறைவனுக்கு கொடுத்த பதில் இன்று நமக்கும் ஒரு அழைப்பை கொடுக்கின்றது. எனவே இந்த நாளிலே புனித இஞ்ஞாசியாருடைய அழைப்பை குறித்து மட்டும் நாம் சிந்திப்பது நம்முடைய கடமையாக முடிந்து விடாது. நான் எப்படிப்பட்ட ஒரு அழைப்பை இன்று இறை வார்த்தையின் மூலமாய் இறைவனிடமிருந்து பெறுகிறேன், இறைவன் என்னுடைய வாழ்க்கையில் விரும்புகிற மாற்றம் என்ன? பணத்தை விட கடவுளை மதியுங்கள், செல்வத்தையும் பொருளையும் விட இறைவார்த்தையை மதியுங்கள், இறைவன் காட்டுகிற நல்ல விழுமியங்களை மதிப்பீடுகளை குடும்ப வாழ்க்கையிலே கடைபிடியுங்கள். அப்போது இறைவன் கொடுக்கிற ஆசீர் நம்முடைய குடும்பத்தில் தங்கும். இறைவனுடைய அன்பும் அமைதியும் நம்முடைய குடும்ப வாழ்வில் தங்கும். புனித இஞ்ஞாசியார் எல்லாவற்றையும் எரிந்துவிட்டு, எல்லாவற்றையும் தூர போட்டுவிட்டு கடவுளை உயர்வுபடுத்தியது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இறைவனுக்கு பயப்படுகிறவர்களாக, இறை வார்த்தையை மதிக்கிறவர்களாக வாழ்ந்தால் புனித இஞ்ஞாசியோரோடு தங்கியிருந்த இறைவன் நம்மோடு தங்குவார். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அவர் நிச்சயமாக வழிநடத்துவார். நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் நமக்கு தேவையானதை கொடுத்து நாம் நல்ல வாழ்வு வாழ அந்த இறைவன் நமக்கு எல்லா ஆசீரையும் தருவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளிலே நம்முடைய புனிதர் வழியாக இறைவனை நோக்கி மன்றாடுவோம். இறைவா, புனித இஞ்ஞாசியாருக்கு நல்ல வாழ்வுக்கான பாதையை காட்டியது போல எங்களுக்கும் நல்வாழ்வுக்கான பாதையை காட்டும். எங்களுடைய துன்பத்திலும் வேதனையிலும் சிக்கல்களிலும் எங்களுடைய வாழ்வு பிரச்சனைகளிலும் நாங்கள் உமக்கு செவி கொடுக்க எங்களுடைய இதயத்தை உம்மை நோக்கி திருப்பியருளும். எங்களுடைய மகிமைக்காகவோ எங்களுடைய உயர்வுக்காகவோ அல்ல, எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையால், எங்களுடைய நல்ல நம்பிக்கை வாழ்க்கையால் உம்முடைய மாட்சிக்காக நாங்கள் வாழ எங்களை பயன்படுத்தும் என்று சொல்லி இந்த திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.